ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Soyi Mari channel. இன்றைக்கி murungaikai Varuval தான் செய்ய போகிறோம். தேங்காய்லாம் அரைச்சி செய்ய போகிறோங்க. இப்போது இந்த தேங்காய் கூட ஒரு 3 சின்ன வெங்காயங்க, அது முழுசாக அப்படியே போட்டுடலாம். சீரகம் வந்து 1 டீஸ்பூன் சீரகம், கசகசா வந்து 1 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. நீங்கள் வந்து முந்திரி பருப்பு இருந்தாலும் முந்திரி பருப்பு போட்டுக்கலாம், கசகசா போட வேண்டியதில்லை. இதை வந்து நல்லா நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இப்போ நம்ம murungaikai வந்து வறுவல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ கொஞ்சமாக ஆயில் விட்டுருக்குறோங்க. இப்போ இந்த murungaikai வந்து எண்ணெயில் லேசாக வறுத்து எடுத்துடலாம். கொஞ்சம் உப்பு போட்டு வறுத்து எடுத்துடலாம். Murungaikai 2 நிமிஷம் எண்ணெயில் வறுத்தாச்சு. இப்போ அதை எடுத்துடலாங்க. இப்போ இது கூடவே 1 ஸ்பூன் கடுகு, உளுத்தம்பருப்பு 1 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. சீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம், நீங்கள் வந்து வடகம் இருந்தால் வடகம் போட்டு தாளிச்சிக்கலாம். காய்ந்த மிளகாய் 2, கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு வணக்கி விட்டுறலாம். இது கூட சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க அதையும் போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சுங்க. இப்போது ஒரு 3/4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது போட்டால் கொஞ்சம் நல்லா மணமாகவும் இருக்கும். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ தக்காளி வந்து ஒரு 3 தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். தக்காளி வணங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரட்டுங்க.
இப்போ தக்காளி நல்லா வணங்கிருச்சு. இப்போது மசாலா போட்டுடலாம். மிளகாத்தூள் வந்து 1 ஸ்பூன், மல்லித்தூள் வந்து 2 டீஸ்பூன், சாம்பார் பொடி 1 டீஸ்பூன் சாம்பார் பொடி போட்டுக்கலாம். கரம் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன் கரம். இது நல்லா மசாலா நல்லா வணக்கி விடுங்க. இப்போது இந்த முருங்கைக்காய் வந்து வணக்கி வச்சுருக்கிறத போட்டுடலாங்க. போட்டு இது நல்லா ஒரு 2 நிமிஷம் வணக்கி விடலாம். இந்த மசாலாலாம் முருங்கைக்காய் நல்லா பிடிக்கட்டும். இப்போது தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், அதை ஊற்றிடலாம். மிக்சியில் அரைச்சது கொஞ்சம் தண்ணி வந்து அலசி ஊற்றிடலாங்க. நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம்.
உப்பு காரமெல்லாம் நல்லா செக் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து உப்பு பத்தாமல் இருக்குது, நான் ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். இது நல்லா கலரி விட்டு ஒரு பிளேட்டு போட்டு நல்லா மூடி விடுங்க. இது நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், சூப்பரான முருங்கைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சுவையும் மாறி சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.